வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவிற்கு தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு அழைப்பு என்பது வந்திருக்கிறது. எதற்கு இந்த அழைப்பு, என்ன நடந்தது, என்ன நடக்க போவது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழகத்துல தொகுதி மறுசீரமைப்பு என்பது எப்போவே வந்து நடக்க வேண்டிய ஒரு விடயம். ஆனால் பல காலங்கள் கடந்து, பல ஆண்டுகள் கடந்து தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொகுதி மறுசீரமைப்பு செய்யணும்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்து இத நாம மட்டும், அதாவது திமுக மட்டும் செய்ய முடியாது, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏனைய பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லோருமே ஒன்றிணைந்து கலந்தாலோசனை செய்து பேசி அதற்கு பின்பாக இந்த தொகுதி மறுசீரமைப்பை நாம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்ததன் பேர்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளுக்குமே அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. பாமகவிற்கும் இந்த அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதின் பெயர்ல நேற்று தினம் சேலத்துல பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வியை முன் வச்சாங்க. இந்த மாதிரி பாமகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்களே, தொகுதி மறுசீரமைப்பு, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் இந்த அழைப்பின் பேர்ல அழைப்பை ஏற்று அந்த நிகழ்ச்சிக்கு, அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு செல்வீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும், நிச்சயமா நாங்க போவோம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க, அழைப்பு கொடுக்கறனால நாங்க போவோம். காரணம் என்ன அப்படின்னா, தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது மிக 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 ஒரு அவசியமான ஒன்றாகும். இதை முன்னதாகவே செய்திருக்க வேண்டும், காலம் கடந்து செய்திருக்கிறாங்க. இருப்பினும் கூட நாங்க அந்த கூட்டத்துக்கு சென்று எங்களுடைய ஆலோசனையை நாங்க தெரிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க பாமகவினுடைய தரப்பு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்றால் என்ன என்பது குறித்து நம்ம பார்த்தோம்னா, இப்போ தமிழகத்துல மக்கள் தொகைக்கு ஏற்ப மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி என்பது ஒதுக்கப்படும், பிரிக்கப்படும். இப்போ ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னா அந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இரண்டு, சில இடங்கள்ல மூன்று சட்டமன்ற தொகுதிகள் அடங்கும். இந்த சட்டமன்ற தொகுதிகள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஊராட்சிகளையும் குறிப்பிட்ட நகராட்சிகளையும் குறிப்பிட்ட மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடியதுதான் ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்க, இரண்டுல இருந்து ஒரு மூணு லட்சம் பேர் இருக்கிறாங்க, இல்ல ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாமே சட்டமன்ற தொகுதிக்குள்ள அடங்குவாங்க. ஒரு ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்டோர் இல்லது இன்னொரு குறிப்பிட்ட அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லாமே நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள அடங்குவாங்க. இதற்கு ஏற்றவாறு தான் அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த சமூகம் அங்க பெரும்பான்மையா இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்க வந்து ரிசர்வேஷன், அதாவது தனி தொகுதி என்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு திருவள்ளூர், சிதம்பரம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்க தனி தொகுதி. சட்டமன்ற தொகுதின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க காட்டுமன்னார்குடி போன்ற பல்வேறு தொகுதிகள் எல்லாமே தனி தொகுதி. அதாவது அரசியல்ல அவர்களும் வந்து பங்காற்ற வேண்டும், அவர்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில இந்த தொகுதி ஒதுக்கீடும் தொகுதி சீராய்வும் என்பது முன்னதாகவே ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு என்பது அந்த தொகுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா மத்தது எல்லாமே வந்து காமன் தொகுதி, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க காமன் தொகுதி, தமிழ்ல சொல்லணும் அப்படின்னாக்க பொது தொகுதி. இந்த பொது தொகுதியில அனைத்து தரப்பு, அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களுமே வேட்பாளரா, சட்டமன்ற வேட்பாளராவோ அல்லது நாடாளுமன்ற வேட்பாளராவோ களமிறங்கலாம். ஆனால் இந்த தனி தொகுதி என்று சொல்லக்கூடிய ரிசர்வேஷன் தொகுதியில ஒரு குறிப்பிட்ட, அதாவது பட்டியல் சமுதாயம் மட்டும்தான் வேட்பாளரை களம் காண முடியும். பிரிதொரு சமுதாயம் அந்த இடத்துல வேட்பாளரா களம் காண முடியாது. இந்த மாதிரியானதுதான் இந்த தொகுதிக்குள்ள அடங்கும், தொகுதி சீராய்வுக்குள்ள அடங்கும். இதை மறுசீரமைப்பு செய்யணும். இன்னும் வந்து கூடுதலா தொகுதிகளை ஒதுக்கலாம், இல்லை இந்த அந்த தொகுதிகளை இதோடு இணைக்கலாம், இல்லை இன்னும் வந்து சிலதை குறைக்கலாம் என்பது போன்ற விடயங்களை தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது இந்த கூட்டத்தின் வாயிலாக அவங்க நிறைவேற்ற போறாங்க. இல்ல எல்லோருக்குமே வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, தனி தொகுதி இருக்குது இல்லையா, அதையுமே பொது தொகுதி தொகுதியா மாத்தணும். பொது தொகுதியா இருக்கிறதுல சிலதை தனி தொகுதியா கூட மாத்திக்கலாம். ஏன்னா இப்ப சிதம்பரம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஏறத்தாழ இருபது வருஷத்துக்கு மேல அது இன்னும் தனி தொகுதியா தான் இருக்குது. இந்த தனி தொகுதி அப்படின்ற விடயம் இருக்குது இல்லையா, இது அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படக்கூடிய சூழலாக இருந்தாலுமே கூட பொது தொகுதியிலே அனைவரும் அவர்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும், அவர்களுடைய அந்த மக்கள் தொகையை பயன்படுத்தி வெல்ல வேண்டும். இதுதான் ஒரு அரசியல் முழுமையான அதிகாரமா இருக்குமே தவிர்த்து குறிப்பிட்டவர்களை மட்டுமே. ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் அதுல நிக்கணும், அவர்கள் மட்டும்தான் வந்து இது பண்ணுன்ற போது எல்லா கட்சியும் என்ன பண்ணுது, எல்லா கட்சியும் ஏதோ ஒருத்தரை பேருக்காவது வேட்பாளரை போட்டு அவங்களுக்கு எதிர்ப்பா நிக்க வைக்குமேன்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு தான் அந்த இடத்துல நடக்குது. சில தொகுதிகள்லாம் திட்டமிட்டபடி சொல்லி வச்ச மாதிரி சிலர்கள் மட்டுமே வெற்றி பெற்றுட்டு வராங்க. அப்ப அந்த தொகுதிக்குள்ளேயும் பொது தொகுதியில இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க, தனி தொகுதிக்குள்ளேயுமே பெரும்பான்மை சமூகங்களா இருக்குல்ல, அப்ப அவங்களுக்கான வாய்ப்பு அங்க மறுக்கப்படுது. அவங்களுக்கான வாய்ப்பு எப்படி போகும்? இப்போ சிதம்பரத்துல பட்டியல் சமுதாயம் மட்டும்தான் நிக்கணும்னா அங்க வன்னியர்கள் இருக்கிறாங்க, இன்னும் பல்வேறு சமூகங்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கான அவங்களுக்கான அந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும், எப்போது கிடைக்கும், ஏன் கிடைக்கவே கூடாதா? அதையுமே பொது தொகுதியா மாத்திரலாமே. யாருக்கு வந்து பெரும்பான்மை இருக்குதோ, யாருக்கு பலம் இருக்குதோ அவங்க நிச்சயமா வெற்றி பெற்றுட்டு வரலாம். இதெல்லாம் மக்களினுடைய கருத்தா இருக்குது, பொதுமக்களினுடைய கருத்தா இருக்கு, பல அரசியலாளர்களுடைய பார்வையுமே இருக்குது. இதெல்லாம் ஒரு சீரமைப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடக்கவிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதில் பங்கேற்று அவர்களுடைய கருத்தை தெரிவிக்க இருக்கிறார்கள். நிச்சயமா நம்முடைய தமிழகத்துல தொகுதி மறுசீரமைப்பு அவசியம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது சிலருக்கு மட்டும் சார்ந்ததாகவும் பிறருக்கு எதிராகவும் இருக்கக்கூடாது. இதுதான் உண்மை. திமுக வந்து ஒரு நயவஞ்சகம் பண்ணாலும் பண்ணும், அவங்க எங்கெல்லாம் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதோ அந்த தொகுதியெல்லாம் வேணும்னு கூட தனி தொகுதியா மாத்தும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உற்று நோக்கி அலசி ஆராய்ந்து இந்த கூட்டம் என்பது நடக்க வேண்டும் என்பது வெகுஜன மக்களில் ஒருவனாக நம்முடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்குது. பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.